இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
மேற்கு நோக்கி நகரும் தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் நேற்று உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலில் வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடற்கரையை ஒட்டி நிலவுகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் உள்ளார். வணக்கம் வீரகுமார், தமிழகத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க வீரகுமார்.
வணக்கம் பராசக்தி. தென்மேற்கு வங்கக்கடல்ல நேற்று உருவாகிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அதே பகுதியில மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல்ல வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரையை ஒட்டி நிலவு வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தாக்கத்தினால வட தமிழக பகுதிகளான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், இதனுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல வருகிற நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் இந்திய வானிலை ஆய்வு மையமானது கொடுத்திருக்கிறார்கள். கனமழை என்று சொல்லும் போது ஏழு சென்டிமீட்டரிலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரை மழையை எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தவரையில நேற்று நள்ளிரவு தொடங்கிய மழையானது சற்றும் ஓயாமல் இன்று காலையிலிருந்தே பிடித்த பல இடங்களில் பெய்து வருகிறது. குறிப்பாக நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், அடையாறு, நந்தனம், ராயபுரம், ராயப்பேட்டை, வடபழனி, சூளைமேடு உள்ளிட்ட பல பகுதிகளில் சென்னையினுடைய புறநகர் மாவட்டங்களையும் காலை முதலே மழையானது விடாமல் பெய்து வருகிறதை பார்க்க முடிகிறது. பராசக்தி.
மழை நிலவரம் குறித்து விவரங்களை தந்ததற்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.